பாஸ்கரன் எஸ்பி சைபர் கிரைம் இந்த பெடெக்ஸ் கொரியர் நம்ம டிஜிபி ஒன்றுபடி இந்த பெடெக்ஸ் கொரியர் வந்து இப்ப ரொம்ப வந்து சீரியஸா இருக்கு மக்கள்கிட்ட வந்து பீதியை வந்து அதிகமாக உண்டு பண்ணுது அது என்னன்னா பெடெக்ஸ் ஒரு கொரியர் சர்வீஸ் அந்த கொரியர் கரண்ட்ஸ் இதில் அது வந்து உண்மையான ஒரு கொரியர் சர்வீஸே நம்ம இருக்குது பட் இருந்தாலும் ஒரு பேக்கா வந்து நாங்க தான் அந்த பெடெக்ஸ் கொரியர் சர்வீஸ் வந்து பேசுறோம் சொல்லிட்டு தங்களை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பார்சல் வந்த மாதிரி இல்ல நீங்க யாருக்கோ பார்க்குறா மாதிரி அது ஒரு இல்லீகல் பார்சல் என்று சொல்லிட்டு உங்களை முதல்ல ஒரு குற்றவாளியா உங்ககிட்ட காட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஐடி கார்டு உங்களுடைய பேன் கார்டு உங்களுடைய ஆதார் கார்டு தான் அதை வந்து இருக்குதுன்னு சொல்லி உங்களை வச்சுட்டு உங்களை என்ன பண்றாங்க நீங்க வந்து இப்ப போலீஸ்கிட்ட பேசுங்க மும்பாயோடைய இந்த அந்தாரி அந்தாரி போலீஸ் அவங்க கிட்ட பேசுங்கன்னு சொல்லிட்டு உங்களை வந்து அவங்க கிட்ட கால் டைவர்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி பண்றாங்க அந்த போலீஸ் என்ன பண்றாங்க நீங்க பேசுறது நான் கேள்விப்பட்டேன் நீங்க ஒன்றும் தப்பு பண்ணா மாதிரி தெரியல எதுக்கும் உங்களுடைய ஆதார் கார்டு இதெல்லாம் வந்து டீட்டெயில்ஸ் கொடுங்கன்னு சொல்லி உங்ககிட்ட கேட்டு உங்ககிட்டயே வாங்கிக்கிறாங்க அதுக்கப்புறம் சார் இதெல்லாம் ஒரே மாதிரிதான் இருக்குது எனக்கு தத்தேகமா இருக்கு நான் ஆர்பிஐக்கு இல்ல இல்லைன்னா சிபிஐக்கு அனுப்புறேன் சொல்லி அங்கேயிருந்து ஒரு கால் டைவர்ட் பண்ணி அவங்க வந்து ஸ்கைப் மூலயமா உங்களை பேச வைக்கிறாங்க அதுக்கப்புறமா சரி சரி இந்த குட்டி உங்களுக்கு அப்ப வந்து எல்லா பேரையும் தெரிஞ்சுக்கிறாங்க உங்ககிட்ட இருந்து மிரட்டி உங்களை இந்த வந்ததுல இருந்து பணம் அவங்களுக்கு போடுறவர்களையும் உங்களை பீதியிலே உட்கார வைப்பாங்க ஸ்கைப் மூலயமா நீங்க என்ன ஆக்டிவிட்டி பண்றீங்கன்றதையும் பாத்துக்கிறாங்க ஒரு பெரிய பீதியில் பண்றதால இன்னைக்கு வந்து இந்த பெடெக்ஸ் கொரியர்ன்ற ஒரு அப்படின் வந்து டைட்டிலே பெடக்ஸ் புரியுதுன்னு ஆயிடுது ஸோ ஊர்ல மக்களுக்கு பீதி இருக்குதுன்றதுனால இந்த அட்வர்டைஸ்மெண்ட எங்க டிஜிபி டாக்டர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் உத்தரவின் பெறுறேன் இதை உங்களுக்கு எல்லாத்துக்கும் கவனத்தை கொண்டு வரேன் இதை உங்களுக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச உங்க சகோதர சகோதரிகள் உங்க சூழ்நிலை இருக்கிறவங்க உங்க சமுதாயத்தில் இருக்கிற எல்லாருக்குமே இதை சொல்லுங்க இந்த மாதிரி பெடக்ஸ்ன்னு வந்து உங்ககிட்ட கால் வந்ததுன்னா காலை கட் பண்ணிட்டு அந்த வேலையை பாருங்க அதுக்கு செவி சாய்க்காதீங்க என்றதுதான் எங்களுடைய வேண்டுகோள் நன்றி வணக்கம்